இது சொல்ல மறந்துட்டு, நடுவில் கமல் வேற சுத்திட்டு இருந்தார், ஒரு டார்ச் லைட் எடுத்துட்டு குறுக்க முறுக்க. பிக் பாஸ்ல ஆங்கரிங் பண்ணும்போது அந்த பிளாட்ஃபார்மை கூட ஏடிஎம்கேக்கு அகைன்ஸ்டாக பேசுறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இவ்வளோ ஃபேக்டர்ஸையும் தாண்டி ஏடிஎம்கே வந்து 33 ஓட் பர்சன்டேஜை வந்து ரெக்கார்ட் பண்ணுச்சு. ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ள ஓட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, வாக்கு சதவீதம் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் 3% தான். இவ்வளோ ஃபேக்டர், இவ்வளோ அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு இருந்தும் நமக்கு வந்து இவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ் இருந்தும் ரெண்டு பேருக்குமே உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 3% தான். இந்த எலெக்ஷனுக்கு வருவோம். இந்த 26 எலெக்ஷனில் வந்து இந்த 3% வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணலாம்னா, நம்ம 10 இயர்ஸில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியிலையும் சரி, எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலையும் சரி, நம்ம மக்களுக்கு பண்ணிட்டு இருந்த அந்த ஸ்கீம்ஸை திரும்ப கொண்டு வருவோம்னு சொன்னாலே போதும். அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேப்டாப், இந்த மாதிரியான ஒரு அம்மா சிமெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்து திரும்ப வந்து நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு இந்த மானிய விலையில ஸ்கூட்டி இதெல்லாம் கொடுத்தாங்க பாருங்க. இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து திரும்ப நம்ம கொண்டு வருவோம்னு சொன்னாலே இந்த 3% வந்து நம்ம ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இப்போ ஆல்ரெடி வந்து டிஎம்கே வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்குலாம் பண்ண ப்ராமிஸை வந்து அவங்க ஒபே பண்ணலை. ஸோ அது அந்த ஓட்ஸ் வாக்குகள்லாம் வந்து அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாறும் இந்த டைம். சில பேர் கேட்கலாம், இப்போ தான் விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்து ஓட்டெல்லாம் வந்து எடுத்துப்பார்ல, ஸோ அதனால் வந்து ஏடிஎம்கே கிட்ட இருக்க ஓட்டை வந்து எடுத்துப்பார்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கேட்கலாம். விஜய் வந்து இந்த எலெக்ஷனில் 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மேஜராக ஒரு ரோல் ப்ளே பண்ண மாட்டார். அவர் வந்து விஜய் என்னென்ன ஓட்டை வாங்குவாருன்னா, கமல் வந்து 21 எலெக்ஷனில் என்ன ஓட்டு வாங்கினாரோ அதை ஃபுல்லாக வாங்கிடுவார். தென் அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் வாங்கின ஓட்டுல இருந்து ஒரு 60 to 70% ஓட்டை வந்து வாங்குவார். தென் அதுக்கப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஓட்டில் வந்து ஒரு 50 to 60% ஓட்டை வந்து வாங்குவார். தென் கிறிஸ்டினோட ஓட்டை வந்து 80 to 90% ஓட்டை வந்து வாங்குவார். இது எல்லாமே சீமான், கமல் தவிர மீதி 3 ஓட் பேங்க்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து விழுந்தது. ஸோ அந்த ஓட்ஸ் எல்லாமே வந்து இப்போ விஜய் வாங்குவார். ஸோ விஜய் அவர்களால் ஏடிஎம்கே ஓட் பேங்க்கு எந்த ட்ராபேக்ஸும் கிடையாது. அவர் டிஎம்கேவோட ஓட்டை தான் ஃபெச் பண்ணுறாரு. டிஎம்கேக்கு 21 எலெக்ஷனில் விழுந்த ஓட்டை தான் ஃபெச் பண்ணுறாரு. ஸோ நம்ம வந்து ஈஸியாக அந்த 3% வந்து ஓவர் கம் பண்ணிடலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நான் சொல்கிறது. ஃபியூச்சரில் 8 மந்த்ஸ் இருக்க எலெக்ஷனுக்கு. ஸோ அந்த 8 மந்த்ஸில் வந்து அடிஷ்னலாக ஏதாவது கூட்டணி வரலாம். அப்படி ஏதாவது கூட்டணி வந்து இன்னும் வந்ததுன்னா நம்ம வந்து ஸ்வீப் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக அடுத்த ஆட்சி வந்து நம்ம ஏடிஎம்கே ஆட்சி தான். 26 மே ஆர் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து எடப்பாடியார் வந்து முதல்வராக பதவி ஏற்பார். எல்லாருமே பிரிஸ்காக வேலை செய்யுங்க, ஆக்டிவாக இருங்க. தென் அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, மீடியா சப்போர்ட் வந்து நமக்கு சுத்தமாக இருக்காது. ஸோ அதனால் IT wing வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். சோஷியல் மீடியாவெல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணுமோ நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். அப்படி யூட்டிலைஸ் பண்ணால் நம்ம வந்து மீடியாவோட ப்ராபகண்டா வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிடலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷன் அப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா 130லேருந்து 140 சீட் ஏடிஎம்கே கண்டிப்பாக ஜெயிக்கும். தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அதிமுக. இதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எல்லாருமே பிரிஸ்காக ஆக்டிவாக ஒர்க் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.